வணக்கம். ஜெயங்கொண்டம் அருகே சிலால் கிராமத்தில் பிரசித்தி பெற்ற ஸ்ரீ மகா காளியம்மன் திருவிழாவில் உலக நன்மைக்காக மழை வேண்டி ஊஞ்சல் உற்சவ நிகழ்ச்சி வெகு விமர்சையாக நடைபெற்றது. இதில் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு அம்மன் தரிசனம் செய்தனர். இனி விரிவான செய்திகள். அரியலூர் மாவட்டம் ஜெயங்கொண்டம் அருகே சிலால் கிராமத்தில் பிரசித்தி பெற்ற மகா காளியம்மன் கோவில் உள்ளது. இந்நிலையில் கடும் வெப்பம் நிலவும் என்பதால் கோடை வெப்பம் தணிப்பதற்காக மழை வேண்டியும், விவசாயம் செழிக்கவும், மனிதர்களுக்கும் கால்நடைகளுக்கும் நோய் நொடிகள் இல்லாமல் இருப்பதற்காக வேண்டியும் இக்கோவிலில் ஆண்டுதோறும் திருவிழா வெகு விமர்சையாக நடைபெறும். அதன்படி ஸ்ரீ மகா மாரியம்மன் மற்றும் ஸ்ரீ மகா காளியம்மன் திருநடன உற்சவ விழா வெகு விமர்சையாக நடந்து 20ஆம் தேதி கொடி ஏற்றத்துடன் தொடங்கியது. பூங்கரகம் எடுத்ததைத் தொடர்ந்து நாள்தோறும் அம்மன் வீதி உலா உள்ளிட்ட பல்வேறு நிகழ்வுகள் நடைபெற்று வந்தது. இதில் சிறப்பு வாய்ந்த ஸ்ரீ மகா காளியம்மன் திரு நடன உற்சவ விழா தொடங்கியது. மேள தாளத்துடன் வீடு வீடாக சென்று அம்மனுக்கு பெண்கள் மாவிளக்கு மற்றும் தேங்காய் பழம் வைத்து பக்தியோடு வழிபட்டனர். அப்பொழுது அங்கிருந்த பக்தர்களுக்கு அம்மன் அருள்வாக்கு கூறி பிரசாதம் வழங்கும்போது அதை பக்தியோடு வாங்கி நெற்றியில் பூசிக்கொண்டனர். இந்நிலையில் முக்கிய நிகழ்வான ஊஞ்சல் உற்சவ நிகழ்ச்சி நேற்று இரவு வெகு விமர்சையாக நடைபெற்றது. பிரத்யேகமாக அமைக்கப்பட்ட பந்தலில் காளியம்மன் பொன்னூஞ்சலில் ஆடி பக்தர்களை பக்தி பரவசத்தில் ஆழ்த்தியது. அதனைத் தொடர்ந்து பாம்பாக மாறி வளைந்து நெளிந்து ஆடியது அனைவரையும் வியப்பில் ஆழ்த்தியது. இதனை காண சிலால் மற்றும் சுற்று வட்டார கிராமத்திலிருந்து சுமார் 500க்கும் மேற்பட்ட பக்தர்கள் கலந்து கொண்டு அம்மனை வழிபட்டனர். விழாவிற்கான ஏற்பாடுகளை ஊர் கிராம மக்கள் மற்றும் நாட்டாமைகள் செய்திருந்தனர். டிஎம் செய்திகளுக்காக அரியலூர் மாவட்ட செய்தியாளர் SP Ravichandran.